ஸோ காய்ஸ், இதுதான் நம்ம வந்து நேற்று நைட்டு போட்ட டென்ட்டோட ஒரு லொக்கேஷன். நம்மளை சுற்றி எல்லாமே டோட்டலாகவே ஒரு மவுண்டன்ஸ் தான். ஸோ அதுக்கிடையில ஒரு ரிவர் பக்கத்துலேயே ஒரு நல்ல ஸ்பாட் கிடச்சி ஒரு டென்ட்டை போட்டோம். நிஜமாக ஒரு ஒரு லொக்கேஷனும், அதாவது நம்ம டென்ட் போகிற ஒரு ஒரு லொக்கேஷனும் வந்து சூப்பராக சிறப்பாக செட் ஆகிட்டு இருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ எதுக்குமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக போயிட்டுருக்குங்க. இந்த லொக்கேஷனில் தான் டென்ட் போட்டிருந்தோம். ஸோ எல்லாமே முடிஞ்சு இங்கேருந்து காசா தான் நம்ம ரூட்டு. ஸோ இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குது, 100 120 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ரீச் பண்ணிடலாம். ஓரளவுக்கு ஸ்பிட்டி கிட்டே ரீச் ஆகிட்டே இருக்கும். ஆனால் வெயில் தான் பட்டை கிளப்புது, முடியல. நாங்கள் நினச்சது வேறு மாதிரி, ஆனால் இங்கே இருக்கிறது வேறு மாதிரி. ஸோ நம்ம வந்து ராத்தங் பாஸ்லாம் போனால் தான் வந்து ஓரளவுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இங்கே ஒரு கூலிங்குமே இல்லைங்க, செம்ம கொளுத்து கொளுத்துது. போகலாம். இந்த 5 டேஸுமே செம. எனக்கு தெரிஞ்ச டென்ட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க.
கல் இருக்கு
இல்லை இல்லை, இழுத்து இழுத்துங்க, பேலன்ஸ் பண்ணிக்கிறேன்.
முன்னாடி, கல் இருக்கு,
ஸோ இதுக்கு மேலே ஏற்ற வேண்டியது இருக்குது.
கல் இருக்குடா.
எங்கே?
கல் கல் அப்படியே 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 ஒரு
அப்போ பின்னாடி இரு. நல்ல குழியில் இறங்கிருச்சு. தள்ளுறியா? ஓகே ஓகே, விட்டுரு. இரு, இறக்கிக்கலாம். கீழே இறக்கு, கீழே இறக்கு, கீழே இறக்கு,
அதான் இரு.
கீழே கீழே இறக்கு, கீழே இறக்கு. நல்ல குழியாயிருச்சு.
ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நீ நாஸ்தி ஆயிட்ட. நான் கீழே தானே இறக்குன்னு சொன்னேன் நான்.
இழுக்கணும்.
இன்னும் ஓகேவா? தள்ளு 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 தள்ளு. மூச்சு வாங்கிக்கோ. இங்கே காட்டு. நாஸ்தியா? தட்டி விடு. ஓ, அதுல இப்படி ஏற்றிருக்கலாம். நான் அந்த சைடு போனால வண்டி அப்படி போயிடுச்சு. போலாமா? மேலே நடந்துக்கோ அப்படியே. ஸோ கீழே இறங்கும்போது கொஞ்சம் ஆஃப் ரோடாக இருந்தது. வண்டி சுத்தமாக மேலே ஏறலைங்க. இப்போ தான் மேலே ஏற்ற போகிறோம். ஓகே டன், அவ்வளோதான். ஸோ நம்ம நண்பர் வந்து ஃபுல்லாக மண்ணாகி போச்சு. தட்டி விட்றா. இரு இரு.
தூக்குலாம் போயிடுச்சு.
வா போய் மாற்றிக்கலாம் வா. டீ கடை இருக்கும்ல, அங்கே நிறுத்தி மாற்றி விட்டுக்கலாம். ஏறிக்கோ.
மேலே ஏறணுமா?
வேண்டாம் வேண்டாம், இதே ஏறிக்கலாம்.
நிறையா
செம்ம பசி. ஃபஸ்ட்டு வண்டி நிறுத்தணுங்க. ஏன் சஃபரு?
எல்லாம் படம் எடுத்துட்டு வந்து
அவ்வளோதான், ஸ்பிட்டிக்குள்ளே நம்ம என்ட்ரி கொடுக்குறோம்னு நினைக்கிறேன். காசா கீழேயா? இது வேற அது வேற.
இது சுண்டு.
ஓகே, டபோக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். காசாக்கு தான் ஒரு 70 கிலோமீட்டர் இருக்கும். காசா தான் வந்து ஸ்பிட்டியோட பாயிண்ட்டு நினைக்கிறேங்க. ஸோ ஒரு டீ ஷாப்பில் இருந்துட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம்.
ஓகே போகலாம். லேடிஸ் தான் டிரைவிங்கு. ஏன்? ஆமாம், காரில். இந்த காசாலேருந்து நம்ம ஸ்பிட்டி போகிற ரூட்டு, சாரி நம்ம சங்கோலேருந்து ஸ்பிட்டி போகிற ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த ஹைவே மாதிரி ஒரு ரூட் இருந்து பாருங்க, அது வேறு லெவலில் இருந்து ரைட் பண்ணுறதுக்கு. ஸோ இது கொஞ்சம் டேஞ்சர் தான் இந்த ரூட்டு. நம்ம இன்றைக்கி வந்து வேர்ல்டுலேயே இருக்கிற ஹையஸ்ட் postoffice தாங்க போகிறோம். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் நம்ம ஒரு லெட்டர் எழுதுவோம். ஸோ லெட்டர் எழுதிட்டு அதில் வந்து தபால் போஸ்ட் பண்ணுவோம். அந்த போஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வருதான்னு பார்ப்போம். கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதம் அப்படின்னு போட்டு, ஸோ நமக்காக ஒரு லெட்ரு, ஸோ நம்ம வீட்டுக்கே ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்டாக வந்து ட்ரை பண்ணுவோம். அந்த postoffice எங்கே இருக்குன்னா ஹிக்கிம் அப்படின்னு, அதாவது காசா வந்து 15 கிலோமீட்டர் போகணுங்க. ஸோ அந்த இடத்துல தான் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். காசா போனதுக்கப்புறம் அங்கே தான் போவோம். ரூட் வந்து very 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 dangerous route இது. ஒரு கார் போகுது பாருங்க, அந்த அளவு தான் வந்து ஆக்சுவலாக இருக்குது, அதுக்கு மேலே இல்லை ஸ்பேஸ். கைஸ் இந்த ரோட்டில் இதுதாங்க பிரச்சனை. எல்லாம் மண் அரிச்சு அரிச்சு அப்படியே தனித்தனியாக சிங்கிளாக நிற்கிது போல். ஸ்பிட்டி ரீச் பண்ணுறதுக்குள்ளே இன்னும் நிறைய பிளேசஸ் இந்த மாதிரி பார்ப்போம். ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. நமக்கு இன்னும் 35 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணி போகிறதுக்கு இன்னும் 1 hour 7 minutes காட்டுதுங்க. ஸோ ரோடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். அதனால தான் இவ்வளோ டைம் நமக்கு காட்டுது.
இதுதாங்க ஸ்பிட்டியோட கீ மான்ஸ்டரி. ஆக்சுவலாக இது ஒரு லேண்ட்மார்க் ஸ்பிட்டியோடது.
சிறப்பாக ஒரு லஞ்சை முடிச்சிட்டோம். நம்ம ஆக்சுவலாக வந்து காசா வந்து ரீச் பண்ணிட்டோங்க. ஸ்பிட்டி வந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் தான் இருக்குது. லஞ்ச் இன்னைக்கு சிறப்புங்க. ஸோ வெளியில தான் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம இங்கிருந்து எங்கே போகிறோம்னா ஒரு 15 கிலோமீட்டரில் இருக்கிற ஹிக்கிம் அப்படின்னு ஒரு பிளேஸு. ஸோ அங்கே தான் வந்து ஹையஸ்ட், அதாவது வேர்ல்டுலேயே ஹையஸ்ட் ஃபீட்டில் இருக்கிற postoffice அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். கீழே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். ஸோ நிறைய கல் இந்த மாதிரி தான் விழுந்து கிடக்கும். ஸோ சேஃபாக தாங்க ட்ரைவ் பண்ணணும். நம்ம போகிற ரூட்லேயே பார்த்தீங்கன்னா கோமிக் அப்படிங்கிற வந்து ஒரு village இருக்குது. அதுலேயே அது வந்து வேர்ல்டு டாப்பஸ்ட்டு ஃபீட்டில் இருக்கிற village அது. ஸோ அதுவும் இதே ரூட்டில் தான் இருக்குது. இந்த ரூட்லேயே ஒரு 2 லொக்கேஷன் இருக்குங்க. நம்ம ஸ்பிட்டி போயிட்டு அப்படின்னா இங்கே வந்து இந்த ஹையஸ்ட் ஃபீட்டில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸும் போகலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஹையஸ்ட் ஃபீட்டில் இருக்கிற வில்லேஜும் பார்க்கலாம்.
வேர்ல்டு ஹையஸ்ட் ஃபீட்டில் இருக்கிற postoffice இது எவ்வளோ ஃபீட்டுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14,567 ஃபீட்டில் இருக்குங்க இது. இதுதான் வேர்ல்டு ஹையஸ்ட். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு போஸ்ட் போட போகிறோம். அது ரீச் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ போஸ்ட் போட்டுட்டு நம்ம இங்கிருந்து இன்னொரு பிளேஸ் இருக்குது, கோமிக்குன்னு ஒரு village இருக்குது. அது ஹையஸ்ட் ஃபீட் லெவலில் இருக்கிற ஒரு village தான். ஸோ நெக்ஸ்ட்டு அங்கே போகலாம். கைஸ் லெட்டர் ரெடிங்க. ஸோ எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். ஓகே, போஸ்ட் போட்டுடலாமா? Post this. Okay, நம்ம இப்போ இங்கிருந்து நெக்ஸ்ட் வந்து காமிக்குங்கிற வில்லேஜுக்கு தான் போக போகிறோம். அது ஹையஸ்ட் ஃபீட்டில் இருக்கிற village. ஸோ நெக்ஸ்ட் அங்கே தான் கேப்சர் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ 5 o'clock பக்கம் ஆயிடுச்சு. Okay, bye. So condition road ஃபுல்லாகவே இப்படி தாங்க இருக்குது. 10 கிலோமீட்டர் நம்ம இவ்வளோ தூரம் ரைட் பண்ணி வந்தது 10 kilometre full and full off road தான். ஸோ நம்ம வந்து postoffice முடிச்சிட்டோம். அதில் லெட்டர் எழுதி போட்டோங்க. அது ரீச் ஆகுதான் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ரீச் ஆகுதுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு vlog இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம போகிறது வந்து village தான், காமிக்குங்கிற village. ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். இதுதான் ஹையஸ்ட் village இன் வேர்ல்டு. இந்த இடத்தையும் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஓகே கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. வேர்ல்டு ஹையஸ்ட் ஃபீட்டில் இருக்கிற சிச்சம் பிரிட்ஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்பாட்டுக்கு தாங்க போக போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் 2 பாசஸ் இருக்குங்க, ரோத்தாங் பாஸ், அப்புறம் என்ன குன்சும் பாஸ்னு ஒன்று இருக்குது. ரெண்டுமே ஹை ஃபீட்டில் இருக்கிற பாஸ் தான். ஸோ அங்கே நம்ம வந்து ஸ்னோ பார்க்குறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம டென்ட் அடிக்கிறதுக்கு தான் பிளான். ஸோ இங்கேருந்து கீழே இறங்குவோம், அதுக்கப்புறம் டென்ட்டை போடுவோம், ஸ்டே பண்ணுவோம். சரியான சில்னஸ்ஸு. ஸோ நாங்கள் சிச்சம் பிரிட்ஜுக்கிட்டே வந்துட்டோம். நாளைக்கு பார்க்கலாம்னு நினச்சோம், பட் நாளைக்கு இல்லை, இன்றைக்கே பார்த்துடலாம். இன்னும் ஒரு 3.5 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஓ, இன்னும் நாங்கள் டென்ட்டு போகிறதுக்கு கரெக்டான ஸ்பாட் கிடைக்கல. ஸோ அதனால நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். இந்த சிச்சம் பிரிட்ஜு பார்த்ததுக்கப்புறம் ஸோ டென்ட்டுக்கு நல்ல ஸ்பாட் பார்க்கணும். இப்போயே மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock ஆயிடுச்சா, இல்லை 6:45 ஆயிடுச்சுங்க. இங்கே எதுவும் village எல்லாம் எதுவும் இல்லை. ஸோ village எதாவது கிடச்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கண்ணுக்கு தூரத்தில் ஒரு village தெரியுது, நம்ம அங்கே போவோம்னு நினைக்கிறேன். ஓ, காய்ஸ் வந்துட்டோம். ஸோ இதுதாங்க வேர்ல்டு ஹையஸ்ட் பிரிட்ஜ். நம்ம அங்கே போய் நின்று கீழே பார்த்தா எப்படி இருக்கும்? Welcome to the Chicham bridge. வேற லெவல்ல கட்டியிருக்காங்கடா, அல்டிமேட். இல்ல பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்கு பாரு. நான் அங்க நின்று வியூ எடுக்கிறேன். இது வந்து 13,567 இருக்குங்க. அந்த ஃபீட்ல இருக்கிற சிச்சம் பிரிட்ஜ் நிஜமா வேற லெவல்ல கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜுக்கு யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்களோ ஸோ அவங்க டீடைல்ஸ், இன்ஜினியர் இன் சீஃப் எல்லாம் இருக்கு. ஸோ இதோட உங்களுக்கு இந்த பிரிட்ஜ் எவ்வளோ ஃபீட்டுக்கு மேல இருக்குங்கிறத உங்களுக்கு ஹீல் டாப் காட்டுறேன். செமங்க, நிஜமா வேற லெவல்ல கட்டியிருக்காங்க. என் கை செம ஆட்டம் போடுது. ஸோ செம பிரிட்ஜு. ஓ ஸோ நாளைக்கு பார்க்கலாம் நினச்சது நம்ம இன்னைக்கே பார்த்துட்டோம். டென்ட்டுக்கு பிளேஸ் பார்த்தே ஆகணும்டா, டென்ட்டுக்கு பிளேஸ் பார்த்தே ஆகணும். என்ன சாய் கடையில் நிறுத்துறதா என்ன? சாய் குடிச்சாகணுமா? இருக்கா கேளு. ஏ ஏ ஏறி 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 இறங்கி போய் கேளு, போ டக்குன்னு போய் கேளு. ஏறி இறங்குடா சஃபரே. சிச்சம் பிரிட்ஜ் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ரீச் பண்ணதுக்கப்புறம் டைம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ 8 ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. இங்கே 8 ஓ கிளாக் தான் கொஞ்சம் இருட்டும். ஸோ அதுக்கப்புறம் டென்ட் போட முடியல இன்றைக்கி. அதனால் வந்து ஸோ சிச்சம் பிரிட்ஜ் பக்கத்துலேயே ஒரு village, சின்ன village ஒன்று இருந்தது. இப்போ அங்கே வந்து நாங்கள் ரூம் எடுத்திருக்கோம். ஸோ இன்னத்தோட ரைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட் ரைடுங்க. மேக்ஸிமம் ஆஃப் ரோட் ரைடு தான். அது நம்ம வந்து சங்கம்லேருந்து கிளம்புனோம். ஸோ கிளம்புனதுலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டியிருப்போம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான். நல்லா இருந்தது ரைடு. மற்றபடி நம்ம அந்த இன்னைக்கு வந்து வேர்ல்டு ஹையஸ்ட்டு postoffice, அப்புறம் village, அப்புறம் வந்து பிரிட்ஜு, இந்த மூணுமே இன்னைக்கு கவர் பண்ணோம். ஸோ ரைடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ரோடுங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ரோடு. ஏன்னா ரொம்ப பார்த்து தான் சேஃபாக தான் ஓட்டி ஆகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு வந்து நம்ம என்ன பிளானுன்னா, ஸோ மணாலி ரீச் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளானு. ஸோ அதுக்கிடையில ரெண்டு விஷயம் இருக்குங்க, மூணுன்னு இருக்குது மொத்தம். ரோத்தாங் பாஸ் இருக்குது, அப்புறம் வந்து குன்சும் பிளாஸ் இருக்குது, அப்புறம் வந்து சந்திரடால் லேக் ஒன்று இருக்குது. ஸோ இது மூணுமே கவர் பண்ண முடிஞ்சால் டக்குன்னு கவர் பண்ணணும். அதுக்கு மார்னிங் நேரமாக நிற்கணும். ஸோ இன்னத்தோட டே சிறப்பாக டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.